Tiruvannamalai யில் ஏற்பட்டிருக்க மண் சரிவு எல்லாத்துக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்திருக்குங்க. இந்த தடவை பெஞ்சல் புயலோட தாக்கம் சென்னையில தான் இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா யாருமே எதிர்பாராத விதமா இந்த புயலோட தாக்கம் விழுப்புரம், tiruvannamalai இது மாதிரி மாவட்டங்கள்ல ரொம்ப அதிகமாயிருச்சு. இந்த 2 மாவட்டங்கள்லயுமே வரலாறு காணாத அளவுக்கு மிகப்பெரிய லெவல்ல கனமழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. Tiruvannamalai யில மட்டும் கிட்டத்தட்ட 59 வருஷம் கழிச்சு இந்த மாதிரி ஒரு கனமழை வந்து பெஞ்சிட்டு இருக்குங்க. இதுல ஒரு சோகமான செய்தி என்ன அப்படின்னா, Tiruvannamalai யில உள்ள தீபமலை அடிவாரம் வந்து ஒரு 30 டன் எடை கொண்ட ராட்சச பாறை 20 அடி தூரம் வந்து அப்படியே கடந்து வந்து 3 வீடுகள் மேல அப்படியே வந்து விழுந்துருச்சு. இதுல வந்து 2 வீடுகள்ல எந்த ஆளுமே இல்லை, அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா 3வது வீட்டுல என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அந்த வீடு மேல இந்த பாறை விழுந்து அப்படியே அந்த வீடு மண்ணுக்குள்ள வந்து போயிருக்கு. இந்த வீட்டுக்குள்ள 7 பேர் வந்து இருந்திருக்காங்க. இந்த 7 பேரை எப்படியாவது மீட்டு எடுத்துடணும் அப்படின்னு மீட்பு பணிகள்ல வந்து ஈடுபட்டாங்க. ஆனா அவங்கனால 7 பேரை வந்து காப்பாற்ற முடியலங்க. 7 பேருமே இறந்து போயிட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி வந்துச்சு. இதுல இன்னுமே சோகமான செய்தி என்ன அப்படின்னா, இந்த 7 பேர்ல 5 குழந்தைங்க வந்து இறந்து போயிருக்காங்க. இதுல 4 பேர் ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்க. மீதி உள்ள 3 குழந்தைங்க பக்கத்து வீட்டு குழந்தைங்க இந்த வீட்டுக்கு விளையாடுறதுக்காண்டி வந்திருக்காங்க. அவங்களும் இறந்து போயிட்டாங்க அப்படின்ற செய்தியை கேட்கும் போதுதான் உண்மையிலே ரொம்ப மனசுக்கு வருத்தமா இருக்குங்க. இதுல இந்த 7 பேர்ல 5 பேரை மட்டும்தான் இறந்த நிலையில வந்து மீட்டெடுத்திருக்காங்க. இன்னும் 2 குழந்தைங்க மாட்டிருக்காங்க. இந்த குழந்தைகளை வந்து மீட்டெடுக்கிறதுக்காண்டி இப்ப வந்து போராட்டம் வந்து நடந்துட்டு இருக்கு. இப்ப கனமழைனால மக்கள் இந்த மாதிரி பாதிக்கப்படுறதை பார்க்கும்போதுதான் ரொம்பவே மனசுக்கு வருத்தமா வந்திருக்குங்க. இந்த சம்பவம் நடக்கும்போது நாங்களும் Tiruvannamalai யில தான் வந்திருந்தோம். Tiruvannamalai யில சாமி கும்பிட்றதுக்காண்டி வந்து போயிருந்தோம். ஆனா நாங்க எப்ப Tiruvannamalai யில இறங்கினோமோ அப்ப பிடிச்ச மழை தாங்க. அதுக்கப்புறம் நாங்க ஊருக்கு பஸ் ஏறுற வரைக்கும் மழை விடவே இல்லை. கண்டினியூஸா 2 நாள் மழை விடாம பேஞ்சுக்கிட்டே வந்து இருந்துச்சு. இந்த மாதிரி மழையில தான் வந்து மக்கள் வந்து கோயிலுக்கு போனாங்க, எல்லா இடத்துக்கு போனாங்க. அந்த அளவுக்கு மழையை ஃபேஸ் பண்ணி தான் மக்கள் வந்து நடந்துகிட்டே இருந்தாங்க. இதை வந்து பார்க்கும்போது எங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, எப்பயுமே புயல் வந்தா சென்னை தான் பாதிக்கப்படும், சென்னையில மக்கள் கஷ்டப்படுவாங்கன்னு இந்த தடவை சென்னையில அதுக்கு தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்துட்டு மற்ற மாவட்டங்கள்ல வந்து எடுக்கிறதுக்கு தவறிட்டாங்களோ அப்படின்னு தாங்க வந்து தோணுது. ஏன்னா இந்த தடவை புயல்னால ரொம்ப பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள் எதுன்னு கேட்டீங்கன்னா விழுப்புரம், tiruvannamalai இந்த 2 மாவட்டங்கள்ல தான் கனமழை ரொம்ப அதிகமா வந்திருக்கு. இதனால மக்கள் ரொம்ப படாத பாடு பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்துல ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்து இந்த கனமழையில இருந்து மக்களை காப்பாத்துறதுக்கு ஏதாவது ஒரு விஷயங்களை வந்து பண்ணணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இது மாதிரி தொடர்ந்து அசம்பாவிதங்கள் நடந்துகிட்டே தான் வந்திருக்கும். ஆனா இப்ப இந்த மழையினால மக்கள் கஷ்டப்படுற விஷயங்களை வந்து பார்க்கும்போது ரொம்பவே மனசுக்கு வருத்தமா வந்திருக்குங்க. ஏன்னா இந்த மண் சரிவு வீடியோஸ் எல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு நமக்கு ரொம்ப மனசுக்கு வேதனையா வந்திருக்கு.